என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் ஐப்பசி மாதத்துடைய வளர்பிறை பிரதோஷம் நவம்பர் 13 புதன்கிழமை அன்று வருகிறது. இந்த நாளில் எம்பெருமான் ஈசனை நினைத்து இந்த ஒரு வார்த்தையை மட்டும் ஒரு 108 முறை சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக தீரும். அதை பற்றின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த ஆன்மீக தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாளை நவம்பர் 13 புதன்கிழமை அன்று வரக்கூடிய ஐப்பசி மாதத்துடைய வளர்பிறை பிரதோஷம். வளர்பிறை அப்படின்னாலே பொதுவாக நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்காக நம்ம வழிபாடு செய்யணும். அதாவது முதல்ல பிரதோஷம் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். பௌர்ணமி மற்றும் அமாவாசையிலிருந்து வரக்கூடிய 13வது நாளை தான் நம்ம திரையோதசி திதின்னு சொல்லுவோம். அந்த திரையோதசி திதி நாளில் மாலை 4:30 மணிலேருந்து 6 மணி அந்த காலத்தை தான் பிரதோஷ காலம் சொல்கிறோம். அதாவது சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்தி நீலகண்டனானது இந்த காலத்தில் தான். அதனால தான் இந்த பிரதோஷ நேரத்தில் எம்பெருமானுக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் செய்வாங்க. நம்மளும் கோவிலுக்கு சென்று இந்த பிரதோஷ நேரத்தில் நம்ம வழிபாடு செஞ்சு வர நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எவ்விதமான பாவ பிரச்சனைகளும் கர்ம பாவ வினைகளும் நிச்சயமாக நீங்கும் சொல்லப்படுகிறது. கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள், கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் என அனைவருமே நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த பிரதோஷ நேரத்தில் எம்பெருமானையும் நந்தி பகவானையும் மனதார வேண்டிட்டு உங்களோட எல்லா விதமான குறைகளும் தீரணும்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை வந்து எம்பெருமானை மனமுருகி வேண்டி நீங்கள் சொல்லுங்கள். எம்பெருமானுடைய ஐந்தெழுத்து மந்திரம் தாங்க ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. மனமுருகி இந்த உள்ளன்போட இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை நீங்கள் அந்த நேரத்தில் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தீராத பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். கோவிலுக்கு செல்ல முடிகிறவங்க கோவிலுக்கு சென்று அங்கே நடைபெறக்கூடிய அபிஷேக ஆராதனைகளில் கலந்துக்கோங்க. ஒரு நெய் தீபமும் ஏற்றுங்க. எம்பெருமானுக்கு மனமுருகி வேண்டுங்க, நம்பிக்கையோடு வேண்டுங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். Thank you all.